ராமா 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 ராமா. ஒன்றென்ன இரண்டென்ன மூன்றென்ன நான்கென்ன நாளெல்லாம் ராமா உன்னாமம்தான். ஒன்றென்ன இரண்டென்ன மூன்றென்ன நான்கென்ன நாளெல்லாம் ராமா உன்னாமம்தான். நா சொல்லும் ராமா உன்னாமம்தான். இமை மூடித் திறந்தாலும் வழி பார்த்து இருந்தாலும் மனம் சொல்லும் ராமா உன்னாமம்தான். இமை மூடித் திறந்தாலும் வழி பார்த்து இருந்தாலும் மனம் சொல்லும் ராமா உன்னாமம்தான். தினம் சொல்லும் ராமா உன்னாமம்தான். வழி செல்ல அறியேனே என்னை தேடி வருவாயா ராமா ராமா ராமா. வழி செல்ல அறியேனே என்னை தேடி வருவாயா ராமா ராமா ராமா. மறவேனே உன்னை நானும் புகழ்வேனே தினம்தோறும் வருவாயா என்னை தேடி ராமா. மறவேனே உன்னை நானும் புகழ்வேனே தினம்தோறும் வருவாயே என்னை தேடி ராமா. நீ வருவாயா என்னை தேடி ராமா. பிடிவாதம் இன்னும் ஏன் ராமா? கண் காட்ட மறுக்கின்றாய் என் செய்தேன் அறியேனே நான். ராமா ராமா ராமா. உன் மீது கண்பட்டு விடுமோவென தினம்தோறும் நினைக்கின்றேன் நானும் ராமா. உன் மீது கண்பட்டு விடுமோவென தினம்தோறும் நினைக்கின்றேன் ராமா நான். என் மனம் வந்து எழுந்தே விடு, என் மனம் வந்து எழுந்தே விடு. ஊர் கண்ணும் உலகோர் கண்ணும் அறியாமையில் பழிப்போரும் வெறுப்போர் கண்ணும் ஓடியே போகட்டும் என்று, ஓடியே போகட்டும் என்று என் நெஞ்சத்துள் பக்தி கற்பூரம் வைத்து சுற்றி வைத்தேன் ராமா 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 ராமா. இசை போலே நிறைவாயே, திசை எங்கும் தெரிவாயே, ஒளியாவாய் என்றென்றும் ராமா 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 ராமா.